அஸ்ஸலாமு அலைக்கும் சார் ஃபஸ்லானா.
வலைக்கம் சலாம்.
அன்றைக்கு இரவு என்ன சம்பவம்? நீங்கள் வீட்டில் தான் இருந்தேனா?
ஓ ஓகே.
என்ன நினைச்சோங்கிற இதில் எப்படி சொல்லுங்க.
சரியா ஒரு பன்னெண்டு முப்பது பன்னெண்டரை ஆயிக்கும்.
ம்
நாங்கள் தூங்கிட்டு தான் இருந்தோம். சத்தம் ஒன்று கேட்டுச்சு பெரிய ஒரு பன்னெண்டரை.
பன்னெண்டு அறையா பதினொன்று அறையா? சாதாரண பன்னெண்டு அறை தான்.
அது கன்ஃபார்ம் என்ன கேட்டால் நான் தூங்கிட்டு இருந்து அந்த சத்தத்துக்கு எழுப்பினா ஃபோனை தான் எடுத்தேன். கரண்ட் இருக்கல.
ஆ
ஃபோன் எடுக்கிறதோட சரியா பன்னெண்டு முப்பத்தொன்று.
ஆ
அப்போ உடனே வெளியே ஓடினோம் சத்தத்தை என்னன்னு பார்க்க.
ஆ
அப்போ லைட் பன்னெண்டரை கன்ஃபார்ம் தான். அதுக்கு பிறகு வெளியே என்ன சத்தம் வெளியே ஓடி போய் பார்த்தோம். பார்த்தால் கண்ணு ஒன்று உடஞ்சி பக்கத்துக்கிட்டு கூரையில விழுந்துச்சு. கூரை விழுந்தும் எங்களோட பக்கத்துக்கு காசுன்னு சொல்லிட்டு.
அது யார் வீடு? ஆ ஆ
அப்போ விழவும் நான் கொஞ்சம் வெளியில போய் முத்தம் பார்த்தா லைட்டை லைட் பிடிக்கிற சத்தம் எல்லாம் கேட்கு, லைட் பிடிக்கிற அதெல்லாம் விளங்குது. சத்தம் ஆயிக்குது, வேற ஒன்றும் இல்லை, தண்ணி கருப்பா தான் இருந்துச்சு ஃபுல்லா.
ஆ
அப்புறம் ஓடி போகணும். போற நேரமே அங்குள்ள எல்லாரும் ஓடி ஓடி வராங்க எங்கட வீட்டுக்கு. எல்லாருமே எங்கட வீட்டுக்கு தான். கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேர் எழுபது பேர் இருக்கும்.
ஆ
எல்லாரும் எங்கட வீட்டுக்குள்ள போட்டு திருப்பி ஓடி போனோம். திருப்பி ஒரு டான்னு ஒரு சத்தம் வந்துச்சு. வந்து எல்லாம் போறது தெரியுது. என்ன போகுது எது போகுதுன்னு ஒன்றும் தெரியாது எங்களுக்கு.
அப்ப அந்த ரெண்டாவது சத்தத்துக்கு தான் எல்லாம் சரிஞ்சு வந்தது.
எங்க ஓ எங்க போகுது யார வீடு போகுது ஒன்றும் தெரியா.
ஆ
கத்தினோம் எல்லாரும் போயிருங்க எல்லாரும் போயிருங்கன்னு ஒரு மூணு நாலு பேர் நான் கத்தினோம். மத்த எல்லாரும் பொம்பளை தானே, பொம்பளை தான் கூட வந்தாங்க.
ஓகே
அதுக்கப்புறம் அதுல அப்படியே போயிட்டு திருப்பி வந்தோன்னே கீழே வீட்டுல இருந்து ஒரு பொடியம் வராரு. என் வீடெல்லாம் போயிட்டுது, என் ஃபேமிலி எல்லாம் போயிட்டுது. அவர் மரத்துல அடிபட்டு அவர் மேல வந்துட்டாரு. வந்து அவரை வீட்டுக்கு போய் பார்த்தா போக இயலாது, ரிஸ்க் எடுக்கவே இயலாத நிலைமை. ஏன்னா எங்களுக்கு லைட்டோ பவர் ஒன்றும் இல்லை.
சரி
அப்ப நாங்க இருட்டுல ஒன்றும் செய்யலாதான் எல்லாரையும் கூட்டிட்டு அப்படியே வந்தோம். இங்க கலவுடை பள்ளிக்கு வந்து அப்படியே இங்கே செட்டில் பண்ணிட்டு திருப்பியும் போய் பார்த்தா ஒன்றும் விளங்குது இல்லை பாக்குறதுக்கு. அது எங்கேனால போறேன்னு சொல்றதை கெஸ் பண்ணலாதான் பெரிய சிக்கல்.
சரி
அதனால அப்படியே காலையில தான் போய் பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தால் காலையில நிறைய சேதங்கள் நடந்துச்சு. அதுக்கப்புறம் எங்களை ஏண்டல பொடிகளை எடுத்தோம். இயலாததை அப்படியே விட்டோம், வேற ஆப்ஷனும் இல்லாம போயிட்டது.
சரி. அப்ப காலையில இதுல ஏதாவது ஹெல்ப்புக்குன்னு சொல்லி வெளியில இருந்த ஆட்கள் வரக்குள்ள எத்தனை மணி இருக்கும்?
காலையில ஒருத்தரும் வரல. வரையிலண்டா வார சிச்சுவேஷன் ஒருத்தருக்கும் இல்லை.
இல்ல தெரு நியூஸும் தெரியாது.
மழையும் எல்லா பக்கமும் மண் சரிஞ்சிருந்தும் அந்த குறை இருந்தது. நியூஸ் பெய்த்திருக்காது மெயினா. இந்த கம்யூனிகேஷன் கட் ஆயிருச்சு இங்க ஃபுல்லா.
ஓ
அப்ப நாங்க ஒரு ஆறு ஏழு மணிக்கு பிறகுதான் நாங்களே வெளியானே. இந்த அவ்வளோ பனியும் இருட்டாவும் தான் இருந்துச்சு.
ம் ம்
போய் பாக்குற நேரம் ஒரு ஹாஃப் போன மாதிரி தான் இருந்துச்சு. அதுவும் ஆட்கள் இருக்கல. இங்க எல்லாரும் வெளியே இருக்கிறதுனால இங்க ஆட்களே இருக்கல. நாங்க குறிப்பிட்ட கொஞ்சம் பேர் தான் இருந்தோம்.
சரி
அப்புறம் ஏதோ ஒரு வாயில அல்லாந்து ஒரு மெசேஜை கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம்னு கிடைச்சிச்சு. அப்புறம் யாரோ ஒருத்தர் கொழும்புக்கு ஒரு மெசேஜ் கொடுக்கவும் தான் அங்கே ஸ்ப்ரெட் ஆகிட்டான் அப்படியே போயிருந்துச்சு.
சரி
மற்றபடிக்கு எங்களுக்கு அந்த கம்யூனிகேஷன் கட் ஆனது தான் இது.
ஆயிட்டா
மற்றபடிக்கு இல்லாட்டி ஓடி வந்து ஹெல்ப் பண்ணிருப்பாங்க ஆட்கள்.
பண்ணிருப்பாங்க இருந்தவங்க எந்த என்ன மாதிரி.
இருந்தவங்க ஏண்டவங்க அளவு செஞ்சாங்க.
சரி, ஜசாக் முல்லாஹ். நீங்க மிச்சம் ஹெல்ப் பண்ணிக்கிறீங்க ஒரு பக்கத்தால எல்லாம் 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 ரைட் பாட்டில் இன்ஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஜசாக் முல்லா.